சீ, கேவலம். இவன்லாம் ஒரு ஆம்பளை பொண்டாட்டி வச்சுக்கிட்டு நடக்கிற மாதிரி இவனுக்கு சுய புத்தியே இல்லை, சிந்தனையே இல்லையா?
பார்த்தாலே முதல்ல இவெல்லாம் ஏன் வாழ்றாருன்னு தோணுது. இப்படி ஒரு பொழப்பா ஆம்பளையா கெத்தா இருக்கிறத விட்டுட்டு பொண்டாட்டி ஊசி வாங்கணும்னா கூட கேக்குறேங்கிறாரு. இதுக்கு இவர் செத்தே போயிடலாம்.
வீட்ல இருக்க ஒரு
சரி, நீங்க நீங்க
அன்பு வணக்கம்.
என் இனிய பொன்மொழிகளே எல்லோருக்கும் வணக்கம்.
Mic testing one two three. I am a proud பொண்டாட்டி தாசன்.
பாத்தியா சொல்லும் போது எவ்வளவு கர்வமா இருக்குன்னு.
Each word, each act, my each movement will be dictated by her.
உங்களுடைய ஒவ்வொரு மொமெண்ட்டையுமே கூட அவங்க தான் தீர்மானிக்கிறாங்க.
Yes.
உன்னை உங்க அம்மா அப்பா நல்லா வளர்த்திருக்கா.
காலையில டிஃபன் கூட என்ன சாப்பிடணும் கேட்டு தான் சாப்பிடுவேன். என் ஒய்ஃப் கூட இல்ல, ஃபோன் பண்ணி எனக்கு என்ன சாப்பிட அப்படின்னு கேட்டு தான் சாப்பிடுவேன்.
ஓ, நீங்க இங்க சாப்பிடுறதுக்கு அங்க ஃபோன் பண்ணி
ஃபோன் பண்ணி கேட்டு தான் சொல்லுவேன்.
சபாஸ் சபாஸ் மாப்பிள்ள சபாஸ்.
சமையல் பாத்திரம் விலைக்கு கழுவிடுவா, ஆனா அந்த குக்கரை மட்டும் விளக்கவே மாட்டான்.
ஆ.
அந்த பன்னெண்டு மணி ஆனாலும் அந்த குக்கரை விலைக்கு போட்டு தான் நான் தூங்குவேன் என் பொண்டாட்டிக்காக.
உன் கை பட்ட உடனே இங்க பாத்திரமெல்லாம் வெள்ளி பாத்திரமா மின்னுது. செருப்பு பிஞ்சிரும்.
கழுவுறது எவ்வளவு கஷ்டம்?
உள்ள கூட கழுவிடலாம் சார். மேல அந்த மூடிக்கிட்ட விசில் இருக்கு பாருங்க, அது உள்ள எவ்வளவு தேய்ச்சாலும் போவே போவாது.
ஆ.
இவ்வளவு சொல்லி உனக்கு என்ன பிடிவாதம்? போ.
நான் உன்னை விட்டு போக முடியாது.
தினந்தோறும் உங்க வீட்டுக்காரர் மட்டும் அந்த குக்கரை மட்டும் கழுவி கொடுத்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
என் புருஷன் நீதான், என் புருஷன் நீதான்னு சொல்லி தொழுதுட்டே இருப்பேன்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
நீ விளக்குறாசா? குக்கர் குக்கரா விளக்கு.
உண்மையா.
அஞ்சு குக்கர் விளக்கு.
எத்தனை ஆண்டுகளான நான் தான் குக்கர் விளக்குவேன்.
ஓகே.
அது என்னுடைய ஆசை.
இப்படி ஒரு நல்லவங்கிட்ட வந்து மாட்டிருக்கமே.
இல்ல, அவங்க உட்கார்ந்த இடத்துல இருந்து இது எனக்கு வேணும், நான்
நீங்க கொண்டு போய் தோசை வச்சிருவீங்க.
Because basically I am சோம்பேறிங்க.
நீ சாப்பிட்டீங்கன்னா சொல்லு, நான் சாப்பிடுறேன் அப்படின்ற அளவுக்கு கூட நான்
ஒருவேளை நான் சாப்பிடலங்க அப்படின்ட்டா நீங்களும் சாப்பிட மாட்டீங்க.
நான் விட்டுருவேன் சார். நான் சாப்பிடுவேன்.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க.
ஐ ஆம் ப்ரௌட் பொண்டாட்டி தாசன்.
பார்த்தாலே தெரியுதா? ஆ.
பார்த்தாலே தெரிகிறது.
ம், தெரிகிறதா? ம்.
ஒரு டைம் வந்து பாத்தீங்கன்னா எப்பயும் என் ஒய்ஃப் இப்படி தலையை சொரிஞ்சுக்கிட்டே இருப்பா.
ஆ.
உன்னை கேட்டாரா அவரு? கேட்டாரா? என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கிற ஆஸ்கல்.
சொரிஞ்சிட்டு இருக்கையில ஒரு நாள் வீட்டுல வெளியில யாரும் இல்ல, மொட்டை மாடிக்கு பக்கத்துல உட்கார வச்சு பேன் பார்த்துட்டு இருந்தேன். அந்த ஹவுஸ் ஓனர் அம்மா வந்து, ஓ உனக்கெல்லாம் அறிவு இருக்கா, மேல உட்காந்துட்டு இப்படி போ பொ- பொண்ணு பேன் பார்த்துட்டு இருக்க அப்படின்னு கேட்டேன்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
பயங்கரமா வாக்குவாதமே, வீட்டை காலி பண்ணு அப்படின்ட்டாங்க.
ஆ.
வீட்டை காலி பண்ணா வீட்டையெல்லாம் காலி பண்ண முடியாது, உன் இஷ்டத்துக்காக வந்துட்டு வீட்டை காலி பண்ணு செய்.
இந்த பையனுக்குள்ளே என்னவோ இருந்திருக்கு பாரு.
இப்ப என் பொண்டாட்டிக்கு பேன் பாக்குறதுல உனக்கு போறாமம்மா அப்படின்னு சொன்னே போய் எங்க வீட்டுல எங்க அண்ணன் எங்க அம்மா எல்லார்கிட்டையும் சொல்லி,
ம்.
அப்படி என்னடா உனக்கு அவ்வளவு தீவிர?
வீம்புக்கு நடுவுல உட்கார வச்சு பேன் பாக்குறேன்னு சொல்லி எல்லாருக்கும் முன்னாடியும் பேன் பார்த்து ஒரு அரை மணி நேரம் எல்லாரும் பேசுறதை கேட்டுக்கிட்டே இருந்தா, ஆனா பேன் பாக்குறதை நிறுத்தல.
ஆ.
விளங்கும்டா.
அது வா ராசா, வா வா. என்ன தெய்வமே, எங்கேயோ போயிட்டீங்க தெய்வமே. எங்கேயோ போயிட்டீங்க. தேன் பார்த்தது கூட மேட்ரு கிடையாது. ஹவுஸ் ஓனர் எது சாம்பார் சிங்கா கோட்டை.
கேட்டுக்கங்க, அவன் அவன் எங்கேயோ போயிட்டு இருக்கான். சொந்தக்கார தாய புள்ள பதினெட்டு பட்டியை வச்சு பேன் பாத்திருக்கீங்க பாருங்க.
சார், என் பொண்ணுக்கு பேர் வைக்கிறது வந்து என் ஒய்ஃப் ஆசைப்பட்ட பேர் தான் வைக்கணும்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. எங்க அம்மா அவங்க ஆசைப்பட்ட பேர் வைக்கணும்னாங்க. மனைவி பேச்சு தான் கேட்டேன். அவங்க
உன்னை எல்லாம் திருத்தவே முடியாதுடா. இப்ப அம்மா கோச்சுக்கல என்னப்பா நாங்க பேர் வைக்கணும்னு சொன்னோம்.
அம்மா கேட்டாங்க, இதே கேட்டேன், தாய்க்கு பின் தாரம் தானமா, இனிமேல் அவதானமா எனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
பொண்டாட்டி
உன்னை பெத்ததுக்கு உடம்பெல்லாம் பூரிச்சு போயல இருக்கும்.
ஒய்ஃபோட அம்மா வந்திருக்காங்க வீட்டில். நேற்று வந்து சப்பாத்தி சுடுறதுக்கு அவங்க அம்மா அவங்க சமைச்சு தராங்க. நான் சுட்டு கொண்டு வந்து அவங்களுக்கு சாப்பாடு போட்டிருக்கேன்.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
அம்மா சப்பாத்தி ஒரு ரெண்டு அமுத்தி தராங்க.
அவங்க பிரஸ் பண்ணி தான் தராங்க, சுட்டது நீங்க தான்.
அடுப்புல சீரியல் பார்த்துட்டு வந்திருக்காங்க. நான் கொண்டு வந்து அவங்களுக்கு சப்பாத்தி போட்டு குருமா வேணுமாமா.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
டிவி எந்த சேனல் மாத்தணும்னு சொல்லி கேட்டு அதை வச்சு கொடுத்து நான் போய்.
ஓ, இது என்ன தம்பி தோசை கதையை விட பெருங்கதையா இருக்கேப்பா. இது மாமியார் தேய்ச்சி கொடுக்க, மருமக புள்ள சப்பாத்தி போட, அவங்க வந்து டிவி பார்த்து ஓகே.
சீரியல் பார்த்துட்டு இருக்காங்க.
நீங்க எல்லாம் பர்மனண்டா சந்திரமண்டலத்திலேயே தங்க வேண்டியவங்க, தவறி போய் பூமியில் இருக்கீங்க.
எந்த நான் சீரியல் பார்க்க எனக்கு பிடிக்காது. பட் அவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாதா?
பிடிச்சா மட்டும்
பட் எந்த விளம்பரம் போட்டாலும் அடுத்து எந்த சேனல் மாத்தி எந்த சீரியல் வைக்கணும்.
ஓகே, அது கூட நீங்க ஹெல்ப் பண்றீங்க. சூப்பரா.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா, சோறு தானே திங்கிற.
ஒய்ஃப்காக அவங்க அம்மா கூடயே வந்திருக்கோம் சார். இப்போ மாமியார் வீட்லயே இருக்கோம் நாங்க.
மனைவிக்காகவே மாமியார் வீட்ல போய் செட்டில் ஆயிட்டீங்க.
அப்புறம் நைட் டின்னர் நான் தான் பண்ணுவேன். இன்னைக்கு போய் திட்டுறாங்க, நீ பாட்டு போயிட்டா எனக்கு யார் டின்னர் பண்ணி கொடுப்பான்னு கேக்குறேன்.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்குப்பா.
நைட்டுக்கு
எப்படியா மேனேஜ் பண்ணிக்கோ, நான் இன்னொரு நாள் காலையில பண்ணி தந்துடுறேன்.
கழிக்கிறதுக்கு இதை பேலன்ஸ் பண்றதுக்கு நாளைக்கு மார்னிங்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
போகக்கூடாதுன்னு வாங்க, இங்க போகாதீங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்க்காதீங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போகாதீங்கன்னு வாங்க.
அப்படியா?
அடி விழும்.
ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்தினா அடிப்பாங்க
கண்டிப்பா.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
ஒய்ஃப் அடிக்கிறாங்கிறதுக்காண்டி அவங்க ஒய்ஃபுக்காக நீங்க ஃப்ரெண்ட்ஸை கட் பண்ணிக்கிட்டீங்களா?
நார்மலா பாதி பேர் ஒதுக்கியாச்சு. ஆல்மோஸ்ட் இப்போ வந்து seventy five percentage friends cut பண்ணியாச்சு.
இங்க வா.
இவங்க கிட்ட நேரா போய் நீ ஒரு பொண்டாட்டி தாசன் நேரா சொல்ல மாட்டோம் நம்ம. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா பின்னால தான் சொல்லுவாங்க.
எப்படி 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 எப்படி?
இங்க வாங்க, இங்க நில்லுங்க. இப்போ நீங்க வாங்க, பின்னால வாங்க. இதான் முதுகுக்கு பின்னால பேசுறது டெமோ.
பொண்டாட்டி பேனெல்லாம் பாக்குறாரு. அப்படி என்னதான் வசியம் பண்ணாங்களோ, என்ன சொல்லி என்ன தலானி மந்திரம் போடுறாங்களோ தெரியல.
ஓ, அப்படியா விஷயம்.
அது போய் தனியா படிச்சுட்டு வர வருவாங்க போல இருக்கு அப்படின்னு பேசுவாங்க.
ஆக்சுவலா அவரை பத்தி நீங்க தப்பா எதுவும் பேசுன மாதிரி தெரியல, உங்க வயிற்றுல சொன்ன மாதிரி இருக்கு.
அப்பா ஆம்பளையா கெத்தா இருக்கிறத விட்டுட்டு பொண்டாட்டி ஊசி வாங்கணும்னா கூட கேக்குறேங்கிறாரு. இதுக்கு இவர் செத்தே போயிடலாம். நாளைக்கு உங்க பேரண்ட்ஸ்க்கோ எதுக்கோ வந்து நீங்களே ஓனா டிசிஷன் எடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கீங்கன்னா, அப்போ எல்லாத்துக்குமே உங்க ஒய்ஃப் பின்னாடி தான் போய் நிற்பீங்கன்னா அப்புறம் நீங்களா என்ன மனுஷன்?
நான் இப்ப என்ன
பண்றது இப்படி தேடிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ அப்போ டிபெண்டன்சி அப்படின்றது தவறா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தப்பு தான் சார். ஆம்பளையா இருக்கும்போது டிபெண்டா இருக்க கூடாது சார், அது தப்பு.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
நீங்க யாரு மேலுமே டிபெண்டா இல்லாம இருக்கீங்களா?
பட் இல்ல சார், ஆமா டிபெண்டா இல்ல சார்.
நீங்க யாரு மேலே டிபெண்டா
இல்ல? கிடையாது கிடையாது.
அமைச்சர் இந்த முறை மாட்டுவான்.
கிடையாது கிடையாது.
உலகத்துல எந்த உயிரும் டிபெண்டா இல்லாம இருக்கவே முடியாது. Man is called as a social animal for your information.
நான் குமார் அவசரப்பட்டிய
கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. உதவியையும் அவளுக்கு நான் அடிமையா இருக்கிறேங்கிறதையும் நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க.
இல்ல, கன்ஃபியூஸ் ஒண்ணு
சூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
As look like a servant மாதிரி இருக்கீங்க. ஒரு சர்வன்ட்ட வந்து வச்சு பார்க்க முடியாது.
எங்களுக்கு சர்வன்ட்
இதுக்கு முன்னால ஒரு அவமானப்பட்டதே இல்லையா?
மனைவிக்கு தன்னுடைய குடும்பத்துக்காக மனைவிக்காக சர்வெண்டா இருக்கிறலாம் எங்களுக்கு எந்த வித ஆட்சேபனையும் இல்ல, எந்த கௌரவ குறைச்சல் இல்ல. நான் சொல்றேன்.
சபாஷ், சரியான போட்டு
அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன் நான்.
உன்னை வந்து ஒரு வேலைக்காரனா தான் என்ன பார்க்க முடியும். என் ஹஸ்பண்டா
பரவாயில்ல, வேலைக்காரனாலும் பார்த்தாலும் பரவாயில்ல.
எவ்வளவு பெரிய கேவலம் வந்தாலும் சரி, ஒரு செருப்ப வாயில கப்ப கொடுத்துக்கிட்டு இன்னொரு செருப்ப சாணியில முக்கி எடுத்து உச்சாந்தல நச்சுன்னு அடிச்சாலும் சரி, கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும். இதுதான் நம்ம லட்சியம்.
வீட்ல இருக்க ஒரு பொண்ணையே உங்களால டாமினேட் பண்ண முடியலனா வெளியில நீங்க எப்படி சார் மீச வச்சுட்டு ஆம்பளைன்னு சொல்லி வந்து நிப்பீங்க? நீங்களே நான் தான் அடிமைன்னு சொல்லிட்டு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க.
அடிமைன்னு நீங்க சொல்லக்கூடாது.
அப்படி இருக்கறச்ச நீங்க எப்படி அந்த வார்த்தையை பேச முடியும்?
நீங்க எப்படி அடிமை போன?
என்ன என்ன பேசிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
நல்லா சம்பாதிக்கிறாரு, கை நிறைய கார், வீடு கீடு பங்களா எல்லாமே இருக்காரு. ஒண்ணே ஒண்ணா பொண்டாட்டி பேச்சை கேட்கவே மாட்டாரு. அப்படின்னா உங்க வீட்டு பொண்ணை அவர் கொடுப்பீங்களா?
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
இப்போ உங்க வீட்டுக்காரர் நீங்க சொல் பேச்சு கேக்குறீங்க கேக்குறாருன்னு வச்சுக்கலாம். இப்ப சொல்றாங்களே இந்த ஃப்ரெண்டோட சேராதீங்க, உங்களுக்காக அந்த நட்பை அவர் கட் பண்ணிக்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ அவர் யாரு?
என்ன பங்கு?
மாட்டிக்கிட்ட பங்கு.
அடிமையா?
அடிமெண்ட் இல்ல.
பப்பியா?
இல்ல.
ஆண் வீரம் இல்லாதவரா?
இல்ல.
இல்ல இல்ல. அப்ப அவன் யாரு?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அதாவது ஒரு ஃப்ரெண்ட் விட்டுட்டேன் அப்படின்னா ஓகே சார், அக்செப்டபிள். ஓகேவா? என்னோட செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஃப்ரெண்ட்ஸையும் நான் விடுறேங்கிற போது அது என்ன சார் அக்செப்டபிள்?
தூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
சார் நான் ஒரே விஷயம் கேக்குறேன், நீ நீயாவே இல்லாம இன்னொருத்தவங்களுக்காக நான் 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 அவங்களுக்காகவே செய்யும் போது நீ யாரா இருக்க? நான் அந்த கொஸ்டின் அந்த கொஸ்டின் மட்டும் பதில் சொல்லுங்க சார்.
நான் அவங்களுக்கு புருஷனா இருக்கேன். இருபத்தி மூணு வருஷம் இருபத்தி நாலு வருஷம் வளர்த்த அப்பா அம்மாவை விட்டுட்டு புருஷன் தான் லைஃப்னு வர்ற ஒரு ஒய்ஃப் கிட்ட நம்ம லைஃப் ஃபுல்லா விட்டு கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்கு?
சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட் கரெக்ட்
சார். ஆக்சுவலா எனக்கு இவங்களெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, எனக்கு எதுக்கு வம்பு, நான் இருக்கிற இடம் தெரியாம இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி எனக்கு இவங்களெல்லாம் பார்த்தா இருக்கு.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
வைஃப் கிட்ட பேசி என் அப்பா அம்மாக்காக நீ இப்படி இருந்தா மனைவிக்குன்னு ஒரு மரியாதை அடிஷனலா உங்க ஃபேமிலில கண்டிப்பா கிடைக்கும்.
நீ சொல்றது கரெக்ட் தான்டா, ஆனா எனக்கு மனசாட்சி இடம் கொடுக்கலையே.
கேவலம், இவெல்லாம் ஒரு ஆம்பளை பொண்டாட்டி பேச்சு கேட்டு நடக்கிற மாதிரி இவன் சுய புத்தியே இல்ல, சிந்தனையே இல்லையா அப்படின்னு நாலு பேர் சொல்லு.
உங்க பொண்டாட்டிக்கு அது வருத்தமா இருக்காதா?
ஆனா சத்தியமா சொல்றேன், அவங்க பொண்டாட்டி தாசனா இல்லையான்னு தெரியல, நீங்க ஒண்ணு வீட்டுக்காரர் சொல்லி பேச்சு கேட்கற ஆள் மாதிரிலாம் எனக்கு தெரியல.
எப்பவுமே எல்லாருமே பொண்டாட்டி கேட்டுதான் செய்வாங்க.
அப்ப அதான் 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 நாங்களும் பண்ணிட்டு இருக்கோம்.
பொண்டாட்டி கேட்டுதான் செய்வாங்க. இல்ல
அது வந்து நீங்க பொண்டாட்டி பார்த்தா
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
நாங்க பொம்பளை இல்ல. ஒரே நிமிஷம்
இருங்க, டென்ஷன் ஆகாதீங்கம்மா. ஐயா இருங்கம்மா, சத்த பொறுமையா இருங்கம்மா, நான் சொல்றேன் கேளுங்க.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
நீங்க எஸ்கேபிஸ்ட்ங்கறாங்க. ஆக்சுவலா என்னன்னா பேசிக்கலி நீங்க கொஞ்சம் சோம்பேறி, பொண்டாட்டி எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு நல்ல பேர் எடுக்கிற மாதிரி பேர் வாங்கிக்கிறீங்க.
என்ன பதில் சொல்லுவ? ஆமான்னு உண்மையை ஒத்துக்க முடியுமா? செருப்பால் அடிப்பாங்க.
மனைவி தன்னுடைய சொந்தக்காரங்கிட்ட, நெருங்கிய சொந்தக்காரங்கிட்ட எனக்காக அவர் விட்டு கொடுக்குறாரு அப்படின்ற வார்த்தையை கேட்கும் போது சுகமா இருக்கு.
ஆனா உங்க சொந்தக்காரங்களா கழுவி ஊத்துவாங்களா? அது
ஒய்ஃபுக்கு எல்லாம் செய்யறேன் செய்யறேன் அப்படின்னு புடவை தொடச்சு போட்ட தோச்சு போட்ட அதெல்லாம் போய் உண்மையா இருந்தாலும் அவங்களுக்கு மன நிம்மதி தூங்கும் போது இருக்காது, சந்தோஷம்.
போதும் போதும் போதும்.
மனைவியை மிரட்டுற கணவனுக்கும் இருக்காது, மனைவிக்கு அடிமையா இருந்த செய்யற கணவனுக்கும் இருக்காது.
மண்ணதான் வாரி தூத்தல ஆக்சுவலா.
தன் குடும்ப பிரச்சனையை தெருவுக்கு கொண்டு வராம குடும்பம் நடத்துறதுக்காக அது பொண்டாட்டி தாசனா இருந்தா தப்பே இல்ல. என்ன தப்பு? அந்த அங்க எடுக்கிற பொருள் இங்க எடுத்து வைக்க மாட்டாரு அப்படின்னாலும் குற்றம், கிச்சன்லயே இருந்தார் பாத்திரம் கழுவுனாலும் குற்றம்னா என்னதான் பண்ணணும் அவன் பாவம். குடும்பத்தை தாண்டி சமூகத்தின் பார்வையில குடும்ப பிரச்சனையை தெருவுக்கு கொண்டு வராம குடும்பம் நடத்துறான் பாத்தீங்களா, அவன் தான் சிறந்த கணவன். சோ
இது சூப்பர். அப்பு.